மதுரை மாவட்டம் வேலூர் ஸ்ரீ காஞ்சிபுரம் சுவாமி துணையோடு மருது பிரண்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி காஞ்சிபுரம் கோவில் காலை சார்பாக 1 2 71 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா? கட்டுட மேனியா? கருமியான நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா தந்த வீரமா?
யார் என்று பொழுதிலிருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆறு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய இரும்பத்தூர் டாக்டர் DK பிரபு சார்பாக கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு சார்பாக வெள்ளலூர் நாடு குறிஞ்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறை காலை. அந்த காலையினை எப்படி வணங்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வனத்தின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற காரைக்குடி கிருஷ்ணா காலை சார்பாக மதுரை மாவட்டம் வேலூர் காஞ்சிபுரம் சுவாமி துணையோடு மருது பிரண்ஸ் கிளப் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வடக்கை உபயம் செய்த குறிச்சிப்பட்டி விஜயன் தேவர் மறைக்காலை உரிமையாளர் புள்ளப்ப தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகாரம் சூட்டப்படுகின்றனர். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புன்னகை அரசி இளைஞர்களின் எழுச்சி நாயகி வீர தமிழச்சி திருப்பத்தூர் நிஷா நாச்சியார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக V.மலம்பட்டி காஞ்சிபுரம் கோவில் காலை உரிமையாளர் காஞ்சிநாதன் சார்பாக 201, திருப்பத்தூர் வீர தமிழச்சி இளைஞர்களின் எழுச்சி நாயகி நிஷா நாச்சியார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கூலிபட்டி கண்ணன் ராஜா உரிமையாளர் காலை உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
5001 சிறப்பு பரிசு. கூலிபட்டி கண்ணன் ராஜா காளைகளுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசா. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக சமையல் புகழ் கண்டாங்கிப்பட்டி பெருமாள் சார்பாக 201 சிறப்பு பரிசா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் மாற்றம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம்
மலம்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய இரும்பு தூணாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் டி.கே. பிரபு சார்பாக கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு சார்பாக வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவர்கள் காலை. மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய இரும்பு தூணாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் டி.கே. பிரபு சார்பாக விழாக்குழுவினருக்கு ஒன்றல்ல இரண்டல்ல 6001 வழங்கி சிறப்பித்துள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக அங்கேக்குடி சாமி சாமி கூப்பிடுறாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நெருங்கிவிட்டன. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய இரும்புத்தூண் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் டாக்டர் டி.கே. பிரபு சார்பாக விழா குழுவிற்கு ஒன்றல்ல சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 6001 வழங்கி சிறப்பித்துள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையில் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது ஓசை
வீரர்களை ஊக்க மறந்த
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திர
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையே மனமையிலும் மாற்றம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா V.மலம்பட்டியிலே சிலிக்கின்றது.
சிறு சிறுகின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக கண்ணாங்கி பட்டி சிவபெருமாள் துணையோடு அழகர் மலையான் அவரது வேதா காலை வேலூர் வாஞ்சிமனம் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்த வரவே சொல்லுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளை வரலாறு. காலை ஏறுகளா?
இருவிழி ஆட்டமா?
அளவில் ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிழ துடிக்கின்ற 9 வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
வானத்தை வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலை கழுத்தில் நிமித்து
உறவினரின் மூத்த குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை யாரை வாழ்க்கையாகும் காலை இவர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி கிளப்பின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைப்போம் என்ற வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொருத்திருந்து பார்ப்பார். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய இரும்பு தூணாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் டி.கே. பிரபு சார்பாகவும் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு சார்பாக குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறை காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படி வழங்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வேலூர் ஸ்ரீ காஞ்சிபுரம் சுவாமி துணையோடு மருது பிரண்ட்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். என்ன பரவாயில்ல, அப்ப இன்சூரன்ஸ் ஃபர்ஸ்ட் எய்ட் போயிருங்க, காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் போய்க்குங்க. அவர் சாவி மிஸ் பண்ணிருக்கீங்க, சென்ட்ரல் பிளஸ் சாவி வந்து வாங்கிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமைகள் மாற்றம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மேலும் மாடிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி காஞ்சிபுரம் கோவில் காலை உரிமையாளர் காஞ்சிநாதன் சார்பாக 201. மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழச்சி இளைஞர்களின் எழுச்சி நாயகி நிஷா நாச்சியார் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வர இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமைகள் மாற்றம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றன.
லாஸ்ட் பால் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களை நோக்கம் இருந்து
நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தம்பி, ஒரு தாயமா தாயமா தான் சப்ஸ்டியூட் இறங்க முடியும். திருப்பி வந்து இறங்கிடுவாப்லையா? சரி, ஓகே. அப்ப அந்த சப்ஸ்டியூட் உட்கார வச்சிருக்கேன். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமைக்கும் மாற்றம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா V.மலம்பட்டியில் கவனியும் சிரிச்சிருக்கின்றது.
சிறு சிலைக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் வருவதற்கு இன்றைய வீரர் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நாளைய வரலாறு காலை ஏறுகளா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திர
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
தம்பி, யாரா நம்ம சப்ஸ்டியூட் இறங்கிட்டியா? இப்ப அஞ்சாம் நம்பர் இறங்கிட்டியா? அப்ப அந்த பையன் உள்ள வரக்கூடாது, அந்த பையன் உள்ள வரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தில் இருந்து புகழாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் டி.கே. பிரபு சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிபட்டி மந்தை கருப்பணசாமி குழு சார்பாக குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறை காலையில் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வனத்தின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற காரைக்குடி கிருஷ்ணா காலை சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் சாமி துணையூர் மருது பிரண்ஸ் கிளப் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருவியன நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா?
அப்ப உட்கார்ந்து உட்கார்ந்து கிரவுண்ட்ல உட்கார்ந்து என்ன பேச கிரவுண்ட்ல உட்கார்ந்து என்ன? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடன் நேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமைகிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா,
உட்கார்ந்து மைதானத்தை கொஞ்சம் உட்காருங்க தயவுசெய்து. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காலையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு, காலை ஏறுகளா, பழனி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரோடும்,
ஆண்கள் விசாரித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சட்டமோ?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
அது விதிமுறைகளை பின்பற்றி விளையாடும். வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகளை உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி. எக்காரணத்தை கொண்டு கால் பிடிச்சிடக்கூடாது, முன்னால் உட்காந்துடக்கூடாது, அடையாளத்தை பிடிச்சிடக்கூடாது, 2 பேர் வாழை பிடிச்சிடக்கூடாது, வட கவுரை பிடிச்சிடக்கூடாது. தயவு செய்து விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமிகும் மாற்றம், காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள். பங்காள ஓசை வீரர்களை வழக்கம் இருந்த ஆக்கம் ஓக்கம் மல்லி சந்திரா.
வெற்றி பரிசு எட்டி பறித்த காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? அப்ப மேலும் காஞ்சிபுரம் உள்ள. மேலும் காஞ்சிபுரம் உள்ள. வெள்ளலூர் நாடு கண்ணாகி பற்றி அழகு மலையான் துணையோடு சிவபெருமான் துணையோடு அழகு மலையான் அவர்கள் வேற ஆலை மேலும் காஞ்சிபுரம் உள்ள. நேரங்கள் நெருங்கிவிட்ட, காலங்கள் கடந்துவிட்ட. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரும்புத்தூண் டாக்டர் VK பிரபு சார்பாக 1 2 6001 சிறப்பித்துள்ளார்கள். விழா கமிட்டிக்கு சிறப்பு பரிசாக. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களே மாட்டிய உரிமையாளர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் பார் 3 கடைசி 3 நிமிடம்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய இரும்பு தூணாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் DK பிரபு சார்பாக கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பசாமி குழு சார்பாக குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவர்கள் மலை காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படி வழங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வேலூர் ஸ்ரீ காஞ்சிபுரம் சாமி துணையோடு மருது பிரண்ஸ் கிளப் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலை ஏறுகிறா ஏங்கப்பா போட்டி அப்படியே காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே மாட்டி உரிமையாளர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பார் 2 கடைசி 2 நிமிடம். உற்சாகப்படுத்த எங்க வாப்பா தேவை நல்ல டீம், மாடு நல்ல மாடு, எங்க வாப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஒழுக்க மறந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டால் பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா
நாளைய வரலாறு காலை எருகளால் என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்கம் மருந்து வீரர்களை மாற்றி உரிமையாளர். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஒன் நிமிடம், கடைசி ஒரே நிமிடம் தான்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்கம் மருந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தை இரும்புத்தூர் டாக்டர் GK பிரபு சார்பாகவும் கூலிப்பட்டி ஊமை வந்தை கருப்பணசாமி சார்பாகவும்
குறிச்சிப்பட்டி விஜயன் தேவர் அவரது காலை
மலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு விழாக்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வழங்கப்பட்ட கண்ணாங்கிப்பட்டி சேவூர் பெருமாள் துணையோடு அழகர் மலையான அவரது வேதாகாலை. மாடு உள்ள போனாங்க, மாடு மலையில போய் கொண்டு போங்க. அஜித் தம்பி, அஜித் கூப்பிடுறாங்க, வேணாங்க சார் கூப்பிடுறாங்க. அஜித்.